சபைக்குள்ளதான் தேவனுடைய ஐஸ்வர்யம், வல்லமை, ரகசியம் எல்லாம் வெளிப்படுகிறது. சபைக்கு தான் தேவன் தன்னுடைய ரகசியத்தை வெளிப்படுத்துகிறார். தன்னுடைய வருகையில யாரை எடுத்துட்டு போவார்னா பணக்காரர்களையோ பராக்கிரமசாலிகளையோ படித்தவர்களையோ அவர் எடுத்துக்கொண்டு போக மாட்டார். சபையில் உள்ள பரிசுத்தவான்களை, தமது மணவாட்டிகளை கூட்டி சேர்ப்பார். சபைக்குள்ள இருந்துதான். அப்போஸ்தலர் இருபது இருபத்தி எட்டுல தேவன் தம்முடைய சுய ரத்தத்தினால் சம்பாதித்து வைத்த சபை. தம் அலெக்சாண்டர், நெப்போலியன், ஹிட்லர் அப்படின்னா இவங்கெல்லாம் தன்னுடைய ராஜ்யத்தை ஸ்தாபிக்கணும்னு அநேக கோடி கோடி ஜனங்களுடைய ரத்தத்தை சிந்தினாங்கன்னு பார்க்கலாம். ஆனா இயேசு தன்னுடைய ராஜ்யத்தை ஸ்தாபிக்க தன்னுடைய ரத்தத்தை முதலாவதாக சிந்தினார் அப்படின்னு பார்க்கலாம். கிறிஸ்துவுக்கும் சபைக்கும் உள்ள உறவு என்ன? முக்கியமா ஒரு அஞ்சு விஷயத்தை குறித்து நம்ம பார்க்க போறோம். மேய்ப்பனுக்கும் ஆடுகளுக்கும் உள்ள உறவு கிறிஸ்துவுக்கும் சபைக்கும் உள்ள உறவு. இரண்டாவது, திராட்சை செடிக்கும் கொடிகளுக்கும் உள்ள உறவு கிறிஸ்துவுக்கும் சபைக்கும் உள்ள உறவு. மூன்றாவது, தலைக்கும் சரீரத்துக்கும் உள்ள உறவு கிறிஸ்துவுக்கும் சபைக்குமான உறவு. நான்காவது, அஸ்திபாரத்துக்கும் கட்டிடத்துக்கும் உள்ள உறவு கிறிஸ்துவுக்கும் சபைக்கும் உள்ள உறவு. கடைசியாக முத்தாக என்னன்னா, மணவாளனுக்கும் மணவாட்டிக்கும் உள்ள உறவு தான் கிறிஸ்துவுக்கும் சபைக்கும் உள்ள உறவு. நாமே மணவாட்டி, இயேசுவே மணவாளன். நாம் ரட்சிக்கப்பட்டதோடு நின்றக்கூடாது, ஞானஸ்தானம் எடுக்கப்பட்டதோடு நின்றக்கூடாது. ஆவியின் கனிகளை பெற்றுக்கொள்ளணும், ஆவியின் வரங்களை பெற்றுக்கொள்ளணும், அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளணும், அபிஷேகத்தை நிறையணும்.